Hello friends, welcome to Rajee vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? I hope எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம். நான் கடைசியாக லாங் வீடியோ போட்டது ஆஸ்திரேலியா இருக்கும்போது தான் போட்டிருந்தேன். நடுவில் பெரிய கேப் தான், போடவே இல்லை. இப்போ தான் நான் ஃபஸ்ட்டாக லாங் வீடியோ இந்தியா வந்ததுக்கப்புறமா போடுறேன். இந்த வீடியோ ஒரு 10 டேஸ் முன்னாடி எடுத்திருந்த வீடியோ. ஒரு Thursday அது மாதிரி எடுத்திருந்தேன். பாபா பூஜை பண்ணிவிட்டு சத்யநாராயண பூஜை பண்ணியிருந்த வீடியோ தான் போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருந்தேன். இதை வந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், மறுநாள் நான் போஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அன்றைக்கி என்னவோ சடனாக எனக்கு ஒரு மாதிரி பல்லு வலி மாதிரி இருந்துச்சு. சரின்னு ஹாஸ்பிட்டலில் போனப்போ அது எக்ஸ்ரேலாம் எடுத்து பார்த்ததுக்கப்புறம் ரூட் கனல் பண்ணலாமான்னு நினச்சிருந்தோம் அப்படின்னு. பட் ஆனால் அவங்க வந்து அதை எடுக்கணுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அது இன்ஃபெக்ஷன் வேறு ஆயிருக்குன்னதும் 3 டேஸ் ஆன்டிபயோட்டிக் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் எடுக்க முடியும்னது. எடுத்ததுக்கப்புறமா எனக்கு ஒரு 4 டேஸ் ரொம்ப பெயினாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால் அதுலேயும் ஒரு 10 டேஸ் எனக்கு போயிடுச்சு. ஸோ ரொம்ப வலியாக இருந்தது. அதனால தான் நான் வீடியோ எதுவுமே போடலை. இப்போ வந்து நார்மல் ஆகிட்டேன். ஸோ பல்வலி வந்தால் எனக்கு கண்டிப்பாக தாங்க முடியாது, யாராலையுமே தாங்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ ஓகே ஆயிடுச்சு. காலையில் எழும்புனதும் காஃபிலாம் குடித்ததுக்கப்புறமா சாமி பாட்டு போட்டு விட்டுருவேன். இன்றைக்கி வந்து டெய்லி ஷீட்டில் என்ன எனக்கு ராசி பலன் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிகிட்டு இருந்தேன். எத்தனை பேர் அதில் செக் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். இருந்தாலும் அது நடக்குமான்னு தெரில. பட் ஆனாலும் நான் ஒரு எப்போவுமே பார்க்குறது உண்டு, என்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்ப்பேன். பாப்பாவுக்கு இந்த கம்மிங் Tuesday வந்து பர்த்டே வருது. ஸோ அதனால் ஹஸ்பண்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இந்த 2 சைக்கிள் வந்து தம்பிக்கும் அவளுக்கும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, பர்த்டே கிஃப்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அப்பா ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க, நாங்கள் இங்கே இருக்கோம். நாங்கள் எல்லாருமே அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுறோம். 3 பேர், நாங்கள் 4 பேரும் பிரிஞ்சு இருந்ததே கிடையாது. ஃபஸ்ட் டைமாக நாங்கள் இப்போ தான் பிரிஞ்சு இருக்கோம். ஸோ அவங்களுமே அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. சரி, அவங்கள ஒரு என்கேஜாக வைக்கலாம், ஏதாவது ஒரு இது பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இந்த சைக்கிள் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. 2 பேர்த்துக்கும் நல்லா ஒரே ஹாப்பி. ஸோ வீட்டை இப்போ டெய்லி மேக்ஸிமம் ஸ்க்ரீன் டைம் கம்மியானாலும் காலையில் ஃபுல்லாக சைக்கிள் தான் ஓட்டிகிட்டு இருப்பாங்க.
காலையில் சன்ரைஸும் ஆச்சு, அதே மாதிரி மழையும் பெஞ்சிட்டே இருந்தது. என்னன்னே தெரில, வெதரே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நான் வாங்கி ஃபஸ்ட்டு இங்கே வந்ததுக்கப்புறமா குட்டி குட்டியாக வாங்கின செடி எல்லாமே நல்லா தழுத்து இருந்தது. புதினா இல்லைன்னா ஒரே ஒரு கம்பு தான் வச்சுருந்தேன். பட் ஆனால் நல்லா தழுத்து வந்திருந்தது. செம்பருத்தியுமே நல்ல ஒரு பூ பூத்துச்சு, மொட்டு விட்டு. துளசியுமே நல்லா இப்போ கொஞ்சம் நல்லா தழுத்து வந்திருக்கு. எனக்கு செடி வளர்க்க ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ தான் ஸ்டார்டிங். ஆஸ்திரேலியாவில் இருக்கும் போதும் சின்ன சின்ன செடிலாம் வாங்கி வச்சுருவேன். இப்போவும் அதே இதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ தான் ஒரு குட்டி குட்டியாக 4 செடி வச்சுருக்கேன். ரெண்டு குட்டீஸும் எழும்புனதுமே கொஞ்சம் தண்ணி குடிப்பாங்க. அதுக்கப்புறம் ப்ரெஷ் பண்ணிவிட்டு காஃபி பாப்பா குடிப்பா, தம்பிக்கு நாட்டு சர்க்கரை போட்டு பால் கொடுப்பேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் வந்து இட்லி தான் ஊற்ற போகிறேன். தோசைக்கு அரைச்சோன்னா மறுநாள் ஃபஸ்ட்டு வந்து இட்லி தான் ஊற்றுறது, அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து நான் இந்த ஒரு சட்னி பண்ணியிருந்தேன், 5 மினிட்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து நான் ஒரு வீடியோவை கூட லாங் வீடியோவாக போட்டிருந்தேன். அது பெருசாக யாருமே பார்க்கல. ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி, 5 மினிட்ஸில் பண்ணிடலாம். ஆனால் டெய்லி என்ன குக்கிங் பண்ணலாம், என்ன சைட் டிஷ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருப்போம். நான் நிறைய ரெசிபி வீடியோலாம் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். நீங்கள் இதை புதுசாக ஃபாலோ பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு டைம் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குட்டீஸ் 2 பேர்த்துக்கும் பிரேக்ஃபாஸ்ட் ஊட்டி விட்டுட்டு நான் வந்து தேர்ஸ்டேனால் விளக்கெல்லாம் தேய்ச்சி வச்சிட்டேன். ஸோ வீட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு மாப்பும் போட்டாச்சு. மாப் போடும்போது வந்து எப்போவுமே தண்ணியில் வந்து லிக்யூட் சேர்க்கும் போது ஒரு பிடி ஒரு கொஞ்சமாக கல் உப்பு, அப்புறம் மஞ்சள் சேர்த்துட்டு நம்ம வந்து பச்சை கற்பூரம் வந்து அதையும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மஞ்சள் உப்பு சேர்த்துட்டு வீடு ஃபுல்லாக நம்ம வந்து இப்போ தொடச்சோம்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். வீட்டில் ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருந்தால் கண்டிப்பாக அது போக்குன்னு சொல்லுவாங்க. நான் வந்து அதை கொஞ்ச நாளாகவே ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். க்ளீனிங் ஒர்க்லாம் முடித்ததுக்கப்புறமா தான் குளிக்க போகிறது. ஸோ அதெல்லாம் ஃப்ரெஷ் ஆகிட்டு நேராக வந்து பாபாவுக்கும் பூஜை பண்ணுறதுக்கும் கேசரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் பண்ணிகிட்டு இருந்தேன். எப்போவுமே தேர்ஸ்டே பாபாவுக்கு நான் மேக்ஸிமம் கேசரி தான் பண்ணுவேன். சத்யநாராயண பூஜைக்கும் கேசரி தான் பண்ணுவேன். அப்படி இல்லை அப்படின்னா பாலை வச்சு கூட நான் நைவேத்தியமாக வைப்பேன். மேக்ஸிமம் பாபாவுக்கு வந்து தேர்ஸ்டே கேசரி பண்ணி நைவேத்தியம் பண்ணிடுவேன். எப்போவுமே சாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ணும்போது கண்டிப்பாக குளித்ததுக்கப்புறமா தான் பண்ணணும். குளிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நம்ம வந்து நைவேத்தியம் பண்ணக்கூடாது. ஸோ அதனால் பிரசாதம் எப்போவுமே குளித்ததுக்கப்புறமா தான் நான் பண்ணுவேன். ஸோ அதை பண்ணி வச்சதுக்கப்புறமா ஸ்கின் கேர் தான் லைட்டாக தான் ஸ்கின் கேர். ஆஸ்திரேலியாவில் இருக்கும் போது ஸ்கின் வேறு மாதிரி இருந்துச்சு, அங்கே உள்ள வெதருக்கு ஏற்ற மாதிரி. இப்போ வந்து கொஞ்சம் வெதருக்கு இங்கே உள்ள வெதருக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இது நல்லா அடாப்ட் ஆனதுக்கப்புறமா தான் ஸ்கின் கேர் வந்து ஃபாலோ பண்ணணும்னு இருக்கேன். ஸோ அதனால் இப்போதைக்கு ஆலோவேரா ஜெல் மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் லைட்டாக பவுட்ரு மட்டும் போடுவேன். ஸோ ரொம்ப சிம்பிளாக தான். அப்புறம் லிப் பாம் மட்டும் போட்டுப்பேன்.
இங்கே அடிக்கிற வெயிலுக்கு டெய்லியுமே தலை குளிச்சா பரவாயில்ல போல், அவ்வளோ தூரமாக இருக்குது. ஸோ எப்போவும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப ஸ்வெட்டிங்காக இருக்கிறதுனால மேக்ஸிமம் ஹேர் வாஷ் டெய்லியுமே பண்ணுறது. பூஜை பண்ணுறேன்னா கண்டிப்பாக அன்றைக்கி தலை குளிச்சுட்டு தான் பூஜை பண்ணுவேன். அண்ட் ஸ்கின் வந்து கொஞ்சம் ட்ரையாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் இப்போ தான் வேஸ்லினில் வந்து பாடி லோஷன் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதை எப்போவுமே அப்ளை பண்ணிடுவேன், இல்லைன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த சுடிதார் வந்து இன்ஸ்டாகிராமில் அவல் ரெடிமேட்ஸ் அப்படிங்கிற பேஜில் தான் வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த வெதருக்கு ஏற்ற ஒரு காட்டன் ட்ரெஸ்ஸு, ஷால் கிடையாது, பேண்ட்டும் டாப் மட்டும்தான். பட் ஆனால் சூப்பராக இருந்துச்சு. எவ்ரி Thursday பாபாவுக்கு பூ போட்டு ஏதாவது ஒரு பூ இருந்தாலும் போட்டுட்டு ஒரு சின்ன அகல் விளக்குனாலும் ஏற்றிட்டு ஏதாவது ஒரு பிரசாதம் வச்சு நான் நைவேத்தியம் பண்ணிடுவேன். பாபா வந்து எனக்கு பிஃபோர் மேரேஜ்லேருந்தே நான் பாபா கும்பிட்டுட்ருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப நம்பிக்கையாக இருந்தது. பாபா எல்லா சாமியும் நான் கும்பிடுவேன், பாபா வந்து ரொம்பவே நல்லா கும்பிடுவேன். எனக்கு அது நான் 9 வீக்ஸ் நான் வந்து பேபி வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் ஃபாஸ்டிங் இருந்து பண்ணப்போ எனக்கு நிறைய விஷயம் நடந்திருக்கு. ஸோ அதனால தான் என் பாப்பாவுக்கு சாய்ஸ்ரீன்னு கூட பேர் வச்சுருந்தேன். எனக்கு வந்து ரொம்ப நம்பிக்கை உண்டு. அதே மாதிரி சத்யநாராயண பூஜை எப்போ ஸ்டார்ட் பண்ணேன்னா ஆஃப்டர் மேரேஜ் தான் நான் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். பட் ஆனால் பிஃபோர் மேரேஜ் அம்மா பண்ணுவாங்க. ஸோ அந்த பூஜையில் நான் எப்படி பண்ணுவாங்க எல்லாமே நான் பார்த்து வச்சுருந்தேன். ஸோ ஆஃப்டர் மேரேஜ் நானுமே எனக்கு ஒரு விஷயம் நடக்கணுங்கப்போ நான் சத்யநாராயண பூஜை வேண்டி இப்போ அதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். இப்போ சத்யநாராயண பூஜை பண்ணுறோன்னா கண்டிப்பாக சத்யநாராயண ஃபோட்டோ வந்து கண்டிப்பாக வேணும். பூஜை பண்ணுறோம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணால் கண்டிப்பாக அந்த ஃபோட்டோ வேணும். அப்புறம் அந்த பூஜை நம்ம பௌர்ணமி தோறும் பண்ண போகிறோம்னு அதை ஸ்டார்ட் பண்ணோன்னா கண்டிப்பாக எல்லா பௌர்ணமியுமே நம்ம வந்து பண்ணணும். அப்படி ஒரு நாள் ஏதாவது பண்ண முடியாமல் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த மந்தில் வர ஏதாவது ஒரு விசேஷ நாளில் நம்ம அந்த சத்யநாராயண பூஜையை பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஸ்கிப் பண்ணக்கூடாது. அப்படி இல்லைன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அந்த சத்யநாராயண பூஜையை நம்ம பண்ணலாம். நான் வந்து மந்த்லி மந்த்லி பண்ணிகிட்டு இருந்தேன். மந்த்லி சில நேரம் பண்ண முடியல அப்படின்னா ஏதாவது ஒரு விசேஷ நாளில் வந்து அன்றைக்கி அந்த பூஜையை பண்ணிப்பேன். நான் வந்து வினிதா கிரியேஷன்ஸ்னு ஒரு யூடியூப் ரன் பண்ணுறாங்களா, வினிதா சிஸ்டர்கிட்ட தான் இந்த பஞ்சகாவிய விளக்கு, பஞ்சகாவிய சாம்பிராணி அதெல்லாம் பார்த்துருந்தேன். ஸோ நான் அவங்ககிட்ட தான் பஞ்சகாவிய விளக்கு மட்டும் வாங்கியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்தது. அந்த கடைசி எரிஞ்சு நமக்கு அந்த வாசனை வந்து அந்த யாகம்லாம் நடக்கும்ல அதே மாதிரி தான் இருந்துச்சு. நான் அப்படி தான் ரிவ்யூ பார்த்துருந்தேன். எனக்குமே அதே மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. ஸோ அதனால் சத்யநாராயண பூஜை பண்ணுறோம், மகாலட்சுமி பூஜை பண்ணுறோன்னா அன்னைக்கு மட்டும் நான் அந்த விளக்கு ஏற்றுவேன். சத்யநாராயண பூஜைக்கு வந்து நம்ம வந்து பால், அப்புறம் ஏதாவது ஒரு நைவேத்தியம் வச்சோன்னா பிரசாதம், அப்புறம் அரிசி பருப்பு அதெல்லாம் வச்சு தண்ணி வச்சு அவங்களுக்கு ஒரு விளக்கேற்றி பூ வச்சு நம்ம வந்து பிரசாதம் நிவேத்தியம் பண்ணணும். ரொம்ப சிம்பிளாக எதுவுமே இல்லைனாலும் ஒரு தண்ணியில் துளசி இலை போட்டு கூட நம்ம வந்து நிவேத்தியமாக பண்ணலாம். சத்யநாராயண பூஜைக்குன்னு கதைகள் இருக்குது. நம்ம பூஜை வந்து சில ஸ்லோகங்கள்லாம் சொல்லிட்டு நம்ம மனசில் உள்ளதெல்லாம் வேண்டிட்டு சத்யநாராயணனுக்குன்னு கதைகள் இருக்குது. ஸோ அந்த கதைகள் எல்லாம் படிக்கணும். அது வந்து கண்டிப்பாக படிக்கணும். சில பேர் சொல்லுவாங்க அதை வந்து கேட்டால் பரவாயில்லன்ட்டு யூடியூப்பில் எதுவும் போட்டு விட்டு கேட்கலாம். இல்லைன்னா எத்தனை கதைகள் இருக்கோ அத்தனை கதையும் படிக்கணும். இல்லை அந்த புக்கு இல்லாதவங்க கூகுளில் வந்து சத்யநாராயண பூஜை கதைகள் போட்டாலே ஒரே கதையாக கூட வரும். ஸோ அதை கூட படிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக அதை வந்து படிக்கணும். நான் கல்யாணம் புதுசில் இதெல்லாம் பண்ணது கிடையாது. அதுக்கப்புறமா தான் நம்ம லைஃப்பில் ஏதாவது நமக்கு தேவைன்னு வரும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக கடவுளை தான் பிடிப்போம். ஸோ அதே மாதிரி நான் ஃபாலோ பண்ணது தான் இந்த பூஜைலாம். அம்மா பண்ணுவாங்க, அதை வச்சு நான் பார்த்து வச்சுருந்தேன். சரின்னு சொல்லிட்டு நம்மளும் இதை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய தேவைகள் வரும்போது நான் கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணியிருந்தேன். ஸோ அப்படியே ஸ்டார்ட் பண்ணது தான். ஆஸ்திரேலியாவில் இருக்கும்போது மேக்ஸிமம் பண்ணிடுவேன். சில நேரம் எனக்கு பண்ண முடியாமலாம் இருந்திருக்கு. பட் ஆனால் அதை அதுக்கேற்ற மாதிரி இன்னொரு நாளில் நான் வந்து பண்ணிடுவேன். பூஜைலாம் முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ருந்தேன். அன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் எனக்கு இப்படி தான் போயிருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இனி ஃபர்தராக வீடியோ பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.